வணக்கம், nerupputhamizhan. Singampunari therottam அப்படின்னா தெற்கு ஆசியாவுக்கே ஒரு பெரிய பரவசமான கொண்டாட்டம் தான். தெற்காசியாவினுடைய ஒரு சிறப்பு, முதல் பத்து இடங்கள்ல இருக்கக்கூடிய தேர்களில் நம்ம singampunari தேரும் பெரிய தேர் தான். இந்த singampunari மண்ணை ஆன்மீக மண், ஆன்மீக மண் சித்தர்களினுடைய பூமி அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு மண்ணாக இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கு. கல்வன் மீது தேரை ஏற்றி ஒரே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தேர் கொ-, தேர் கொண்டாட்டம்னா இது மட்டும்தான், singampunari மட்டும்தான் ஊரை பாதுகாப்பதற்கு. அது மட்டுமல்ல, இந்த ஒரு தேரோட்டத்துல ஐந்து லட்சக்கு ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட தேங்காய்கள் உடைக்கப்படுது அப்படின்னா அதுவும் நம்ம singampunari தேரோட்டத்தினுடைய சிறப்பு தான். அது மட்டும் இல்லைங்க, தேரை இழுக்கும் போது பயங்கரமா வெயில் அடிக்கும். தேரை சுத்தி வந்து அப்படியே நிலை கூற்றும் போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேகம் கருக்க ஆரம்பிச்சு நிலை கூற்றியவுடன் மழை வருது பாருங்க, அதுவும் இங்கதான். அப்ப ஐயனார் எங்க கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உலக புகழ்பெற்ற singampunari therottam சிறப்பாகவே பல லட்சம் மக்களோடு பல லட்சம் தேங்காய்களோடு நேற்றைய தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.